இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எடிட்டிங்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நார்மலாக நம்ம உட்காந்து பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பெருசாக இதில் வந்து நான் எடிட்டிங் எதுவுமே பண்ணல, நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு என்னடா வீடியோ எடுத்திருக்க அப்படின்ட்டு தயவு செய்து யாரும் பேட் கமெண்ட் பண்ணிடாதீங்க. ஸோ நான் இதில் ஃபுல்லாக எதுவுமே சொல்லலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சால் தயவு செய்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குற எல்லா பேருக்குமே வந்து இந்த சேனல் வந்து ரீக்ரோத் ஆனதுக்கு மெயினான காரணம் டிரைவர்ஸ் தான். ஸோ எல்லா டிரைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும், ஏதாவது ரிலேட்டடாக வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் நான் சீக்கிரமாக அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். உங்களோட கருத்தை மறக்காமல் வீடியோ கீழே பதிவு பண்ணிட்டு போங்க. இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மூவிங்கில் இருக்குது. கார் ரிலேட்டடாக வந்து பெருசாக வந்து மூவிங் ஆகலை. ஸோ கார் ரிலேட்டடாக இந்த சேனலில் தொடர்ந்து வீடியோ போடலாமா இல்லை ஹெல்த் ரிலேட்டடாகவே தொடர்ந்து அப்லோட் பண்ணலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருங்க. ஸோ கார் ரிலேட்டடாக ஹெல்த் ரிலேட்டடாக இதை போட்டுட்டு கார் ரிலேட்டடாக வந்து இன்னொரு சேனல் இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,34,000 சப்ஸ்கிரைபர் இருக்கும். ஸோ அந்த சேனலில் கூட நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்களோட கருத்தை வந்து சொல்லிட்டு போங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஓன் போர்டாக வண்டி வாங்கி அதை டி போர்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி இதுன்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சவன் தான் நம்ம ஊருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்திருப்பான். ஸோ அவன் வந்து அதே மெத்தடு தான் மதுரை அங்கே வண்டி வாங்கி அவன் எப்படி மாற்றினான்றதை எனக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியாது, அவன் மாற்றிருக்கான். ஸோ அவன் என்ன சொல்கிறானோ அதவே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சொல்லுப்பா, எப்படி மாற்றின?
புது வண்டியாக வாங்கினா இப்போ ஓன் வெஹிக்கிள் வாங்கினா அவங்களே
கொஞ்சம் சவுண்டா பேசு, அங்கே பார்த்து பேசு, அங்க பாரு, சவுண்டா பேசுறா.
ஜூம் பண்ணி வச்சிருக்கையா?
சும்மா நீ சும்மா அப்படியே பேசுற,
ரொம்ப ஈஸிங்க. அது வந்து எப்படின்னா புது வண்டியை வாங்கினா அவங்களே 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா டாக்ஸ் மாதிரி ஏதோ இது வாங்க சொல்லுவாங்க, போஸ்டிங் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் சேப்பு இல்ல அலி, இன்னும் கொஞ்சம் சவுண்டா பேசு. நான் எப்படிடா பேசுறேன்?
இது சவுண்டு கேட்குமாமா? நீ வேற சவுண்ட் ஏற்றிக்கலாமாமா? ரெண்டாவது வால்யூம் வச்சு ஏற்றிக்க.
ரெண்டா பத்தாதுடா உனக்கா, ரெண்டா வேஸ்டா போயிரு எடுத்தப்ப வீடியோ.
ஐயா கேட்கும் தெளிவாக. இதுக்கு மேலே வராது பேச மாதிரி அப்புறம் பேச மாட்டேன்.
சரி ரைட்டு,
சிரிப்பு வெக்கமா வருது. சும்மா
சரி, மாத்துறது என்ன அதை மட்டும் சொல்லிடு போதும், முடிஞ்சு போச்சு.
ரொம்ப ஈஸிங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. புது வண்டியாக வாங்கினீங்கன்னா அவங்க கம்பெனிலேயே உங்களுக்கு ஓன் டி போர்டை மாற்றி கொடுக்கணும், அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க. இப்போ டாட்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ண மாட்டாங்க, அதனால பண்ணி தர மாட்டேன்னு சொன்னாங்க என்கிட்ட. நான் வந்து டாட்டா எடுக்கும்போது பண்ணி கொடுத்தாங்க எனக்கு. நான் டிகார் வச்சிருக்கேன். அது வந்து எனக்கு எப்படின்னா 10,000 எக்ஸ்ட்ரா கட்ட சொன்னாங்க. ஃபர்ஸ்டிங் ஃபீஸ் சொல்லி அதுக்கு எக்ஸ்ட்ரா கட்ட சொன்னாங்க. மித்தபடி அவங்க புது வண்டினா உடனே பண்ணி கொடுத்தாங்க. இப்போ பழைய வண்டியை அதே பார்த்தோம்னா நம்ம வந்து கம்பெனி இப்போ நம்ம என்ன கம்பெனி வண்டியை மாற்றுறோமோ அந்த கம்பெனியில் போய் ஒரு லெட்டர் எழுதி வாங்கிட்டு வரணும். லெட்டர் எழுதி வாங்கிட்டு
அதாவது எந்த கம்பெனினா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஸ்விஃப்ட் டிசைர் எடுக்கிறோம், சுசுகி கம்பெனி, மாருதி கம்பெனி.
அது வந்து மாருதியில் போய் ஒரு லெட்டர் வாங்கிட்டு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆர்டி ஆஃபீஸ் வந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு சொல்லுவாங்க. டீ போட மாத்திரக்கு அந்த பர்மிட் மாதிரி ஒரு லெட்டர் போடுறதுக்கு ஒரு லெட்டர் வாங்கிட்டு சொல்லுவாங்க. அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த வண்டிக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஆர்டி ஆஃபீஸ்.
டேய், எனக்கே இப்போ நீ சொல்றது புரிய மாட்டுது. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா? ஒன்றுமே புரிஞ்சிருக்காது, எனக்கே புரியலை. பொறுங்க. இப்போ வண்டி மாருதி சுசுக்கியில் வண்டி வாங்குறோம், நம்ம பிரான்ச் அருப்புக்கோட்டை பிரான்ச்சில் வாங்குறோம்.
வாங்குறது Own Board வாங்கிட்டோம். இப்போ நம்ம என்ன எங்க போகணும் அடுத்து?
இப்போ நீங்கள் புது வண்டியாக வாங்கும் போது எனக்கு இந்த வண்டியை நீங்கள்,
இப்போ வாங்கிட்டு எங்க போகணும் அதை மட்டும் சொல்லு.
அதாவது நான் சொல்கிறேங்க, புது வண்டியை வாங்கும் போதே நீங்கள் வந்து எனக்கு டீ போர்டாக பண்ணி கொடுன்னா அவங்க கம்பெனிலே பண்ணி கொடுத்துருவாங்க.
சொல்லுங்க.
எந்த வண்டி வாங்கினாலும் சரி, அது நீங்கள் காஸ்ட்லியாக கார் வாங்கினாலும் சரி, லோ பட்ஜெட் கார் வாங்கினாலும் சரி, எக்ஸ்ட்ரா வந்து புஷ்டிங் அந்த பீஸும்பாங்க, அதுக்கு மட்டும் ஒரு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க.
அது அது கம்பெனில நம்ம வாங்குற கம்பெனியே இப்போ Own Board கம்பெனில வாங்கிட்டோம்.
வாங்குற கம்பெனிலே அவங்க உங்களுக்கு அந்த ஷோரூம்லேருந்து உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷோரூம்லேருந்து அவங்க டீ போர்டாக மாற்றி கொடுன்னு சொல்லி அவங்க பேப்பர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸ்பீட் லிமிட் எல்லாமே அவங்களே இன்ஸ்டால் பண்ணி அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து பிரச்சனை இல்லை.
நம்ம வெளியில போறது எங்க போற மாதிரி இருக்கும்?
வெளியே வந்து நம்ம எங்கேயும் எதுவுமே தேவையில்லை.
எது பண்ண தேவையில்ல, எல்லாமே இப்ப.
கம்பெனிலேருந்து டேரெக்டாக கம்பெனிலே அவங்க ஃபிட் பண்ணி எல்லாம் கொடுத்துருவாங்க.
ஓ
பேப்பர் எல்லாம் ரெடி பண்ணி அவங்களே அந்த எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 மட்டும் கேட்பாங்க. ஓன் போர்டாக இப்போ டி போர்டாக வாங்கினா எக்ஸ்ட்ரா 10,000 வரும்.
வெறும்
அது வந்து புஷ்டிங் சொல்லி தனியாக கேட்க மாட்டாங்க. இதுக்கு வந்து புஷ்டிங் பீஸ்னு சொல்லி தனியாக கேட்பாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லைங்க.
வெறும் 10,000 தான்.
10,000 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டுனா பண்ணி கொடுத்துருவாங்க. அது இப்போ டாட்டாவில் மட்டும் பண்ணி தர மாட்டாங்கன்னா அவங்க வந்து ஏதோ ஃபைனான்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கனால பண்ணி தர மாட்டாங்க. அவங்க வந்து ரெடி காசு நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க பண்ணி கொடுக்குறோம், ஃபைனான்ஸ் போட்டுனா நாங்கள் ஃபைனான்ஸில் அப்ரூவ் தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி டாட்டா மட்டும் சொல்கிறாங்க. மித்தபடி மாருதியில் மித்த எல்லா கம்பெனிலுமே பண்ணி தராங்க. டாட்டா மட்டும் தான் கொஞ்சம் பண்ணி தர மாட்டாங்க.
10,000 தான் இப்ப மாத்துறதுக்கு.
10,000 இருந்தால் போதும்.
வெறும் 10,000 தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, CNG fit பண்றதுக்கு நிறைய பேர் டவுட் இருக்கும். எனக்கு வந்து நான் கம்பெனிலே ஃபிட் பண்ணிட்டேன். என்னோட வண்டி நான் வாங்குறப்ப, புது வெஹிக்கிள் வாங்குறப்ப கம்பெனிலே சொன்னேன். அவங்களே எக்ஸ்ட்ரா எவ்வளோ போட்டான் யாரும் கடை உனக்கு? எனக்கு 80,000 நினைக்கிறேன் சம்திங். எனக்கு யாபகம் இல்லை. அப்போ நான் பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு எனக்கு யாபகம் இல்லை.
1 லட்ச ரூபா அதிகமாக வரும்.
அப்போ 80,000 கன்ஃபார்ம். 80,000 என்னமோ தான் வந்துச்சு எனக்கு. நான் கம்பெனிலே புது வண்டி வாங்குறப்பே ஃபிட் பண்ணி வந்தது. நிறைய பேர்த்துக்கு அதுவும் ஒரு சில டவுட் இருக்கு. கம்பெனியில் கேட்டிருந்தீங்க என்னன்னா, சிஎன்ஜி நான் ப்ரைவேட்டாக ஃபிட் பண்ணணும், அதுக்கு என்னென்ன, அதாவது இவன் அந்த தான் பண்ணியிருக்கான். இவன் வந்து ப்ரைவேட்டாக தான் ஃபிட் பண்ணியிருக்கான். இவன் எப்படி ஃபிட் பண்ணா, அதுக்கு எவ்வளோ ஆச்சு, அதெல்லாம் டீட்டெயில் இவன்ட்டே கேட்டுருவான். சில பேருக்கு அந்த டவுட்டும் இருக்கு. சில வண்டிக்கு ஃபிட் பண்ணவும் முடியாது. அதனால வந்து கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். சொல்லுப்பா,
நான் எப்படி சொல்றது,
என்ன சொல்றது?
அதாவது ரெண்டு மூணு ரெண்டு இதுல அப்புறம் இது இருக்கு, அது ரெண்டு பிராண்ட் சொல்றாங்க. நம்ம ஆடியோ என்டாஸ்மெண்ட் பண்றது நல்லது. அது வந்து எனக்கு ஃபிட் பண்ண 70,000 வந்துச்சு. நான் லெவட்டோ பிராண்ட் தான் போட்டிருக்கேன். ஒரு வருஷம் 1 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க, கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு இது வரைக்கும் 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்க வண்டி. ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. இது வரைக்கும் நல்லா ஓடிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் அந்த லெவட்டோ பிராண்ட் ஒரு 2-3 பிராண்டுக்கு தான் ஆடியோ அப்ரூவ் கொடுக்குறாங்க. சொல்கிற பிராண்டை போட்டோம்னா நமக்கு ஆடியோ அப்ரூவ் கொடுத்தாங்க, இன்சூரன்ஸ் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம் நாளைக்கு எதனால ஒன்றாலும். இன்னொன்று கம்மியாக பண்ணி தராங்க, 40,000 30,000 இப்படி பண்ணி தராங்க. அது பண்ணோம்னா நமக்கு வந்து ஆடியோவில் வந்து என்டாஸ்மெண்ட் பண்ணி தர மாட்டாங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்ம வண்டி ரொம்ப கொஞ்சம் சட்ட சிக்கல் ஆகிப்போம், கொஞ்சம் கஷ்டம்.
சட்ட சிக்கலா. சரி, இப்ப எனக்கே இவன் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சான்னு தெரியல. இப்ப எனக்கு அமௌண்ட் ஃபிட் பண்றதுக்கு எவ்வளவு ஆச்சு?
அதாவது ஃபிட் பண்ணுறதுக்கு இப்போ என்ன ரேட் இப்போ வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க.
நீ ஃபிட் பண்ணப்ப எவ்வளவு?
நான் ஃபிட் பண்ணும்போது 70,000 வந்துச்சு. 70,000 வந்துச்சு, ப்ரைவேட்டாகவே 70,000 வந்துச்சு.
பிரைவேட்டாவே?
அது போக நம்ம ஆடியோவில் வந்து ஒரு ஆடியோ அட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு 7000 ரூபா வந்துச்சு. 7000 வந்தோடனே ஆமாம், 7000 வந்துச்சு.
அது தனியாக 7000.
அட்டாச்மெண்ட் பண்ணி நம்ம புக்குலேயே சிஎன்ஜி மாற்றி கொடுத்துருவாங்க. ஆடியோவில் போய் வண்டியை காமிச்சு அந்த சிஎன்ஜி கிட்டு எல்லாத்தையும் காமிச்சு அவங்க பேப்பர் கொடுத்துருவாங்க. அந்த பேப்பர் உள்ள கொடுத்தோம்னா ஒரு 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 10 நாள் வர சொல்லுவாங்க. பார்த்து அவங்க ஆடியோ பண்ணி அந்த ஆர்சி கேன்சல் பண்ணிட்டு இந்த ஆர்சி ஏற்றி கொடுத்துருவாங்க.
சிஎன்ஜி ஏற்றி கொடுத்துருவானுங்க.
சிஎன்ஜி வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்போ மொத்தம் 87,000.
நம்ம இன்சூரன்ஸ் தான் ரெண்டாவது எடிட் பண்ணி வச்சுக்கலாம்.
மொத்தம் 87,000 நீ மாத்திரப்ப.
80,000 ரூபா வந்துச்சு.
டேய், 7,000 ரூபா திரும்ப இன்னொருத்துக்கு எங்கே கொடுத்தீங்க சொன்னீங்களா?
70,000 ரூபா வந்து ஃபிட் பண்ணேன்.
70,000.
ஆமாம், 7,000 ரூபா வந்து இது வந்துச்சு. இப்போ வந்து லெவல் பிராண்டே அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி எதுவும் குறைஞ்சதுனால ரொம்ப குறைச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க.
இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியுமா?
இப்போ 60 ரூபா சம்திங் சொன்னாங்க.
இப்போ 60 ரூபா,
60 ரூபா சொன்னாங்க. ஆடியோ என்டாஸ்மெண்ட்க்கு வந்து 4000 ரூபா என்னமோ சொன்னாங்க.
4,000 ரூபா.
இப்போ குறைஞ்சிருச்சு.
அப்படின்னா 65,000 ரூபா.
ஆமாம்,
65,000 ரூபா இருந்தா பிரைவேட்டா நம்ம வந்து CNG fit பண்ணிக்கலாம்.
ஆடியோ இப்போ வந்து என்டாஸ்மெண்ட் பண்ணோம்னா 40 ரூபாய்க்கு பண்ணி தராங்க, 30 ரூபாய்க்கு பண்ணி தராங்க. அது வந்து நாளைக்கு ஏதாச்சும் ஒன்றா கிளைம் பண்ண மாட்டாங்க, வாரண்டி கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. இதுதான் பெட்ரு.
என்னைய கேட்டேன்னா என்ன பெட்டர்னா, நீங்க கம்பெனில வாங்குறப்பயே கம்பெனிலே ஃபிட் பண்ணிருங்க, அதே இன்னும் பெட்ரு.
அது ஒரு சில நாள் நம்ம வண்டி எடுக்கும்போது சிஎன்ஜி வண்டி இல்லைன்ட்டாங்க. அதனால நம்ம எடுக்க வேண்டியதாயிடுச்சு.
ஒரு சில வண்டி கொடுக்க மாட்டாங்கல்ல, அது என்னது சிஎன்ஜி பிரைவேட்டா வந்து ஒரு சில வண்டிக்கு இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்டா.
அது வந்து நம்ம வந்து அதாவது நிறைய பிராண்ட் இருக்கு. இப்போ ரெண்டு பிராண்டு தான் அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஒன்று லெவட்டோ, ஒன்று மொஜோன்னு சொன்னாங்க.
அது பிராண்டடா.
மொஜோ.
இப்ப வண்டிக்கு சொல்றேன், இப்ப 5 வருஷம் ஆயிருச்சுன்னா அந்த வண்டிக்கு வந்து நம்ம சர்டிபிகேட் வாங்க ஏதோ ஒண்ணு சொன்னீங்க.
ஆமா, அது வந்து சிஎன்ஜிக்கு வந்து 3 வருஷம் தான். 3 வருஷத்துக்கு மறுபடியும் போய் நம்ம இது பண்ணி வாங்கிட்டு வரணும். ஆனால் ஆடியோ என்டாஸ்மெண்ட் பண்ணோம். ரெண்டாவது நம்ம சிஎன்ஜி சென்டரில் போய் அந்த ஃபிட்டிங் சென்டர் ஒன்று, டெஸ்டிங் சென்டர்னு ஒன்று இருக்கும். அங்கே போய் லெட்டர் வாங்கிட்டு வரணும். சிஎன்ஜி க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் அவங்கள்ட்ட ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. மறுபடியும் நம்ம போய் ஆடியோ போய் என்டாஸ்மெண்ட் பண்ணணும்.
இல்ல அது வந்து நம்ம ஃபிட் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப நம்ம கண்டினியூ எல்லா வண்டிக்குமே அப்படித்தானா?
ஆமாம், 3 வருஷத்துக்கு எல்லாம் வந்து கம்பெனி ஃபிட் ஆனால் கூட வெளியே ஃபிட் பண்ணாலும் அந்த 3 வருஷத்துக்கு போய் டெஸ்டிங் எடுத்து மறுபடியும் நம்ம இது பண்ணணும்.
இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அப்புறம் வந்து நம்ம அந்த நம்ம வண்டி அந்த சிஎன்ஜி ஏற்றுறது ஒரு பிளேட் வச்சிருப்பாங்க கார்ல. அந்த பிளேட்ல வந்து எழுதியிருப்பாங்க இப்போ 3 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி. நம்ம மறுபடியும் அந்த நம்பர் பிளேட்டை மாற்றி அந்த அந்த பிளேட்டையும் மாற்றிட்டு வரணும். டெஸ்டிங் எடுத்து மாற்றணும். அப்புறம் தான் நம்ம சிஎன்ஜி ப்ரெஷர் ஏற்றுவாங்க. இல்லைன்னா சிஎன்ஜி ஃபார்க் பிளேட் மட்டும் அந்த இன்ஜினில் ஃபார்க் பிளேட் மட்டும் ஒரு 10,000 கிலோமீட்டர் 5,000 கிலோமீட்டர் ஒரு மேக்ஸிமம் நான் 5,000 கிலோமீட்டர் கூட மாற்றிடுவேன். இல்லைன்னா வண்டி வந்து.
வேற என்னமோ. ஓகேங்க, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்சுன்னா தெரிஞ்சுன்னா அப்டேட் பண்றேன், தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு அப்லோட் பண்றேன். பாய்.